வணக்கம் நண்பர்களே. நாயன்மார்களில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இன்னும் ரெண்டு பேர். ஒருத்தர் பேர் சாக்கிய nayanar, இன்னொருத்தர் பேர் திருக்குறிப்பு தொண்ட nayanar. சரிங்களா? இந்த சாக்கிய நாயனாரில் பேரை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும். வந்துச்சுன்னா கொஞ்சம் பல்வேறு வரலாற்று செய்திகளை நீங்கள் கூர்ந்து பார்க்கக்கூடிய ஒருத்தராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சாக்கியம் அப்படின்றதே வந்து புத்த மதத்தை குறிக்கக்கூடிய பேர். கரெக்டாக? சாக்கிய மதம்னு சொன்னாலே அது புத்த மதத்தை தான் குறிக்கிறது. இங்கே நாயனாருக்கு போய் ஏன் சாக்கிய நாயனார்னு பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா உண்மையிலே அவர் வந்து ஒரு புத்த மதத்தை சேர்ந்தவர். கதையிலே அப்படி தான் வரும். இது வந்து மதம் கன்வர்ஷன் ஆகிறது அதெல்லாம் சொல்ல வந்திருக்காங்க போல இருக்குது. சாக்கிய நாயனார்னு இவர் என்ன பண்ணாராம், புத்த மதத்தில் இருந்தாராம். அப்புறமா எப்படியோ மனசு மாறி சைவ மதத்துக்கு வந்துட்டார். அவர் எப்படி மாறினார் அதெல்லாம் பற்றி எந்த குறிப்பும் இருக்காது. மனது மாறி 4 வகையான நல்ல கருத்துக்கள் வந்து சைவ மதத்தில் தான் இருக்குது, அதனால் நம்ம சைவ மதத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை கும்பிட வந்துட்டாராம். வந்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆத்தங்கரை ஓரமாக ஒரு சிவலிங்கம் இருக்குமா. டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சிவலிங்கத்தை போய் பார்த்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து தான் சாப்பிடுவாராம். ஒரு நாள் உட்காந்துருக்கும்போது என்னவோ தோணுச்சாங்க, கொஞ்சம் கல் எடுத்து ஒன்று ஒன்றா தூக்கி தூக்கி அடித்தாராம். உடஞ்ச செங்கல்லாம் கிடந்திருக்கு. அந்த செங்கல் எல்லாத்தையும் எடுத்து அந்த லிங்கத்து மேலே டொப்பு டொப்புன்னு அடிச்சிருக்கிறார். கொஞ்சம் நேரம் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். ஏன் அடித்தோம் அப்படின்லாம் அவருக்கு தோணவே இல்லையாம். ஆனால் இவர் வந்து பக்தியின் காரணமாக செங்கலை தூக்கி போட்டதுனால அதெல்லாம் வந்து நறுமணம் கமழும் மலர்கள் தன் மீது வந்து விழுந்தது போல் சிவபெருமான் உணர்ந்தாராம். அப்புறம் டெய்லியாக போய் சாப்பிட்டாராம். இப்படி டெய்லி வந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் களை தூக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட போவாராம். ஒரு நாள் ஏதோ ஞாபகத்தில் மறந்துட்டு போய் சாப்பிட போயிட்டார். சரியா? சாப்பிட உட்கார்ந்த உடனே தான் ஞாபகம் வந்துச்சான், ஆஹா இன்றைக்கி கல் அடிக்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக குடுகுடுன்னு ஓடி வந்து கல்லால் அடித்தாராம். கல்லால் அடித்த உடனே பரவாயில்ல கரெக்டாக ஞாபகமாக வந்து செஞ்சியே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கூப்பிட்டு சிவலோக பதவி கொடுத்துட்டாராம். என்ன சார் கதை உப்பு சப்பு இல்லாமல் இருக்குன்றீங்களா? அப்படி தான் இருந்துச்சுங்க எனக்கும் படிக்கும்போது. சுத்தமாக உப்பு சப்பு இல்லாத ஒரு கதை. இந்த கதையின் நோக்கத்தை பின்னாடி பார்ப்போம். திருக்குறிப்பு தொண்ட nayanar இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வண்ணார், துணி வெளுக்கும் வேலை செய்பவர். இவர் என்ன பண்ணுவாராம், இவர் சிவனடியாராகிய வேதியர்களை பார்த்தா அவங்க எதுவும் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட மன குறிப்பை அறிந்து அவங்களுக்கு வேலை செய்வார். எப்படி அவங்க வந்து எனக்கு அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னுலாம் கேட்கவே வேணாமா, இவரே கொடுங்க அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு இவரே எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துருவாராம். ஒரு நாள் வேதியர் வடிவில் சிவபெருமானே வந்தாராம். ஒரு அழுக்கு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தாராம்.
பார்த்துட்டு இவர் உடனே போய் அவர் காலில் விழுந்து கும்பிட்டு, அழுக்கு ட்ரெஸ் போட்டிருந்தாலும் வேதியரில், அதனால் காலில் விழணும். காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, ஐயா உங்கள் ட்ரெஸ்ஸு ரொம்ப அழுக்காக இருக்குது, கொடுங்க நான் துவைச்சி கொடுத்துறேன். இவர் என்ன சொன்னாரா, சரிப்பா நான் ஒரு பிரச்சனை என்னென்னா என்கிட்ட வேறு ட்ரெஸ் இல்லை, இது ஒன்று தான் இருக்குது, இதை நான் உன்னை கொடுத்துவிட்டு சாயங்காலத்துக்கு எனக்கு ட்ரெஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா குளிர் தாங்க முடியாது, குளிருக்கு இது ஒன்று தான் வச்சுருக்கேன்ப்பா, கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக கொடு அப்படின்னா. அதெல்லாம் சீக்கிரமாக கொண்டு வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் குடு குடுன்னு எடுத்துகிட்டு போய் ஆற்றுல போட்டு அலசி கிலசி அப்புறம் அந்த உவர் மண்ணில் போட்டு வேக வச்சு எல்லாம் பண்ணி அலசி கிலசி துவைச்சி அழுக்கெல்லாம் போக சுத்தமாக க்ளீன் பண்ணி துவைச்சி முடித்து காய போட்டால் மழை வந்துருச்சு. இறைவனின் திருவுள்ளம் அப்படி என்றால் பக்தர்களும் அடியார்களும் என்ன செய்ய முடியும்? அவர் திருவுள்ளம் நாடினால் இப்படி தானே நடக்கும். மழையோ மழை, மழையோ மழை, துணி காயவே இல்லை. அவர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். ஐயோ அவர்கிட்ட சாயங்காலம் கொடுக்குறேன்னு சொன்னனே, இப்படி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கே, எப்படிடா காய போடுறது காய போடுறதுன்னு பதறி போய் வீட்டுக்குள்ளே வந்தால் நான் வந்து அவருக்கு கொடுத்த வாக்கை மீறிட்டேனே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவருக்கு கொடுக்குறேன்னு சொன்ன டைம்லாம் தாண்டிடுச்சு, மழை நிற்கவே இல்லை. அவருக்கு கொடுத்த வாக்கை, சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை மீறி விட்டேனே அப்படின்னு செவுத்துல போய் டம்மு டம்முன்னு மண்டையை மோதி மண்டையை உடச்சி செத்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ரெண்டாவது மாட்டி முட்டும் போதே சிவபெருமான் வந்து செவுத்துக்குள்ளேருந்து ஒரு கையை விட்டாராம். கையை விட்டு தடுத்து, போதும், உன்னை சோதிப்பதற்காகத்தான் வந்தேன், இந்த சோதனையில் நீ வெற்றி பெற்று விட்டாய், உனக்கு சர்டிஃபிகேட் தந்தாச்சு, நீயும் சிவனடியார் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி, இந்த ரெண்டு கதைகள் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? புத்த மதத்தை எப்படி ஆட்டையை போட்டாங்கன்றது தான் மொதல் கதை. அது நடந்த சம்பவமாகவே இருந்தால் கூட எப்போவுமே ஒரு கதை எழுதும்போது நம்ம எப்படி எழுதுவோம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்குறத வச்சு தான் நம்ம கதை எழுதுவோம். அதில் நம்மளோட கற்பனையை சேர்த்து எழுதுவோம்னு வைங்களேன். ஆனால் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? நம்ம பார்த்த விஷயங்களை சொல்லி தான் எழுதுவோம். அப்போ தான் வந்து சமகாலத்தில் நம்ம கதையை வாங்கி படிக்கிறவங்களுக்கு ஓ ஆமாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதா? இப்போ நான் வந்து ஒரு கதை எழுதுகிறேன். 2020 கொரோனா வந்தது. அப்போது வந்து ஓலாவில் வந்து ஒரு டாக்ஸி விட்ருந்தாங்க. அதில் வந்து டிரைவரே கிடையாது, டிரைவர் இல்லாமல் தானாகவே ஓடக்கூடிய டாக்ஸி விட்ருந்தாங்க. அதனால் கொரோனா பயம் இல்லாமல் அந்த கதாநாயகன் அந்த காரில் ஏறி போனான்னு சொன்னால் எல்லோரும் சிரிப்பாங்க, ஏய் இன்னும் அதெல்லாம் வரவே இல்லை, அதுக்குள்ளே எப்படா எழுதுற அப்படின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஸோ அன்னைக்கு தேதி என்ன நடக்குதோ அதை வச்சு தான் எழுத முடியும். ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் 12, 13ஆம் நூற்றாண்டுலலாம் எப்படி இருந்திருக்கு? பௌத்தர்கள் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில், நிறைய பேரே இருந்திருக்காங்க. நிறைய பேர் இருந்ததுனால தான் பௌத்தர்கள் இப்படி இருந்தாங்க, சிவலிங்கத்து மேலே கலை தூக்கி அடித்தாங்க அப்படின்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ பௌத்தர்கள் இருந்தாங்கன்றது உண்மை. ஏன்னா ராஜராஜனே பார்த்தோம்னா அந்த ஆனைமங்கல செப்பேடு ஏன்னா ராஜராஜனே பார்த்தோம்னா அந்த ஆனைமங்கல செப்பேட்டில் நாகப்பட்டினத்தில் இருக்க புத்த விகாரத்துக்கு தான் அவ்வளோ டொனேஷன் கொடுத்தான்னு வந்திருக்கு. அவ்வளோ டொனேஷன் கொடுக்கணுன்னா ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்துறான்னு சொல்லி ஒரு படத்தில் விவேக் காமெடி பண்ணுவார். அது மாதிரி பௌத்தர்களே இல்லாத ஊரில் ஒரு பௌத்த மடாலயத்துக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய காசு கொடுக்கணும்? ரொம்ப சிம்பிள் லாஜிக் தரேங்க. அந்த மதமே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மடாலயத்தை ஏன் கட்டணும்? அவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த சேக்கிழார் வந்து 13ஆம் நூற்றாண்டில் இந்த புக்கை எழுதும் போதும் பௌத்தர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இருக்க போய் தான் இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு பௌத்தரே வந்து nayanar ஆகிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்லிட்டா பௌத்த மதத்துலேருந்து மக்களை இங்கே கூப்பிட்றது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அந்த உள்வாங்கி செரிப்பது மதமாற்றம், மதம் மாற்றுதல் மிகவும் தவறு அப்படின்லாம் சொல்லக்கூடிய இதே சைவர்கள் தான் மதம் மாற்றுறதையே ஒரு வேலையாக செஞ்சது இல்லாமல் அதுக்கு கதை எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த மதமாற்றம் செஞ்ச கதையை தான் அந்த சாக்கிய நாயனாராக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அர்ச்சனை செய்தாருன்னெலாம் வரல, கல்லை தூக்கி அடித்தாருன்னு தான் வருது. கல்லை தூக்கி அடித்தது கூட சிவபெருமான் வந்து அதை பூஜையாக ஏற்றுக்கொண்டார். அப்போ வேறு மதத்துக்காரனாக இருந்தானா அவன் நீ எதை செஞ்சாலும் பரவாயில்ல எங்கள் மதத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கதை. இதே இது இந்த அடுத்த கதை இருக்குது பார்த்தீங்களா, திருக்குறிப்பு தொண்டர். இந்த திருக்குறிப்பு தொண்டர் தான் வந்து சாதியம் வந்து வெளியே எட்டி பார்க்குற இடம் பாருங்க. ஏன்னா 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் சாதியம் உருவாகுது. அதுக்கு முன்னாடி சாதியெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. எப்படி கிடையவே கிடையாதுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். ஆனைமங்கல செப்பேட்டில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருக்குது. அந்த செப்பேட்டில் கையெழுத்து போட்டவங்க பேருன்னு ஒரு பேர் ரெண்டு பேர் கிடையாது, 100 பேரோட பேர் இருக்குது. அவ்வளோ பேரோட பேர்லேயும் ஒரு பேரில் கூட சாதி கிடையாது. பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர்னு சொல்லி தான் 2 லிஸ்ட்டு வருதே தவிர வேறு எங்கேயுமே எந்த இடத்துலையும் சாதி பேரே வந்தது கிடையாது. முதலியாரோ செட்டியார், நாடார், கோனார் அப்படின்லாம் எந்த பேருமே வந்தது கிடையாது. பார்ப்பனர்கள், மற்றவர்கள், இப்படி தான் அந்த செப்பேடுகள் பூராமே எல்லா கல்வெட்டும் செப்பேடுகளும் என்ன சொல்லுது, பார்ப்பனர்கள்னு ஒரு பேரை சொல்லுது, பார்ப்பனர்கள் அல்லாதவர்கள்ன்ற பேரை மட்டும்தான் சொல்லுதே தவிர வேறு எந்த சாதியும் சொல்லலை. ஆனால் சோழர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு சாதி கட்டமைப்பு உருவானதுக்கு அடையாளம் தான் இந்த கதை. அவர் வண்ணார் தொழில் பண்ணுறவர். ஆனால் அவரை எப்படி மட்டமாக்கி வச்சுருக்காங்க, மற்றவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. பார்ப்பனர்கள் அவர்கிட்ட போய் இந்த வேலையை செஞ்சு கொடு, அந்த வேலையை செஞ்சு கொடுன்னு கூட கேட்க மாட்டாங்க. இவராக போய் குறிப்பு அறிந்து செய்யணும். இவர் அவங்க முகத்தை பார்த்து சரி வேட்டி துவைக்கணுமா இல்லை கோமணத்தை துவைக்கணுமான்னு போய் இவராக போய் கேட்கணுமா, கேட்டு வாங்கி துவைச்சிட்டு வந்து கொடுக்கணும். ஏன் அதை கொண்டு போய் நீங்கள் லாண்ட்ரியில் கூட இவர் போட மாட்டாராம். அவங்க வந்து இவரோட குறிப்பை பார்த்து அவங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, சமூகத்தில் அடித்தட்டு மக்களை அசிங்கப்படுத்திருக்காங்க. இந்த கதை என்ன சொல்லுது பாருங்கள். நந்தனுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, கோயிலுக்குள்ளே வரணும்னா எரிச்சிரு அப்படின்ட்டாங்க. இங்கே என்ன சொல்லிட்டாங்க, சேவையை நாங்கள் கேட்க கூட மாட்டோம், எங்களோட குறிப்பறிந்து நீயே செய்யணும், எங்களுக்கு எப்போ தேவைன்றதை பார்த்து என் பின்னாடியே நிற்கணும். அப்படி வேட்டி இப்படி அவுத்து போட்டால் எடுத்து கொண்டு போய் துவைச்சி கொண்டாந்து வச்சிடணும் நீ. புரியுதா? அதுதாங்க குறிப்பறிந்து செய்கிறது, வேறு எப்படி செய்கிறது? அவர் வீட்டில் எப்போ குளிக்க போவார்னு பார்த்துக்கிட்டு கூடவே நிற்கணும். கூடலாம் நிற்க முடியாது, பின்னாடி புறவாசலில் போய் நிற்கணும். நின்றுக்கிட்டு அவர் எப்போ அவுத்து போடுறாரோ உடனே எடுத்து கொண்டு போய் ஆற்றுல துவைச்சி கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டு போயிடணும். ஆக சாதிய கொடுமை. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், எப்படி சுற்றி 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 நம்ம பார்த்தாலும் இந்த பார்ப்பன மேட்டிமைத்தனமும் கோயிலுக்கு பணம் கொடுன்ற கான்செப்டை தவிர இந்த புராணங்களில் எந்த கதையுமே இல்லை பாருங்கள். மதமாற்ற வேலை ஒன்று பண்ணியிருக்காங்க இந்த சாக்கிய நாயனார்ன்ற கதையை வச்சுக்கிட்டு, இன்னொன்று இந்த திருக்குறிப்பு தொண்டர் நாயனாரை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இங்கேயும் மற்ற மக்களுக்கு அவன் சொல்லலை, அவன் சொன்னது என்னென்னா சிவனடியாராகிய வேதியராகிய பார்ப்பனர்களுக்கு அவங்களுக்கு குறிப்பறிந்து இவர் வேலை செஞ்சிட்டு இருந்தார். அதில் வேற லேட் ஆகி போச்சுன்னு போய் மண்டையை உடச்சிக்கிட்டாராம். எப்படி நீ எங்களுக்கெல்லாம் கரெக்டான சொன்ன டைமில் வேலையை செஞ்சு கொடுக்க முடியலன்னா நீ உயிரோடு இருக்காத, செத்து போ. ரொம்ப சிம்பிளுங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் லாஜிக், ரெண்டே ரெண்டு லாஜிக் தான். பார்ப்பனர்களுக்கு காசு கொடு, முடியலையா செத்துப்போ. கோயிலுக்கு கொண்டாந்து காசு கொடு, முடியலையா செத்துப்போ. இதை வந்து பக்தி புராண கதைன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கதை பூரா என்ன சொல்லுது, பார்ப்பனர்களுக்கு சேவை செய்ய முடியலன்னா செத்துப்போ. அதுதான் பெரிய புராணத்தோட நூல் நோக்கமே. சரி, தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, பகுதி 4, பகுதி 5 ஆக மொத்தம் 6 புத்தகங்கள் இருக்குது. இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க. உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். உங்கள் ஆதரவில் தான் எங்கள் சேனலும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் போக இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு வரலாற்றை பற்றிய புதிய பார்வையை கண்டிப்பாக தரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.